திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கடற்கரையில் கடல் அலையில் சிக்கி 5 பயிற்சி மருத்துவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது ஒரு வேதனையான செய்தியாக அறியப்பட்டு இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு விழா ஒன்றிலே கலந்து கொள்வதற்காக திருச்சியிலே உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் பயின்று முடித்து பயிற்சி மருத்துவராக சேர இருந்த சூழ்நிலையில் 5 பயிற்சி மருத்துவர்கள் கன்னியாகுமரியில் உள்ள அந்த விழா நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அங்குள்ள லெமூர் கடற்கரையிலே விளையாடும்படியாக கடந்து சென்ற பொழுது திடீரென அங்குள்ள ராட்சத அலையில் சிக்கி 5 பேரும் தண்ணீருக்குள் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். அங்கே இருந்த இன்னும் ஒரு சிலர் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை வாசிக்கும் பொழுது அதிகப்படியாக இதற்காக ஜெபிக்கும்படி பாரம் ஏவப்பட்டு தற்போது ஜெபிக்கும்படியாக அதை உங்களுக்கு நான் தெரிவித்து நாமும் இணைந்து இதற்காக ஜெபிக்க போகிறோம். ஏற்கனவே கன்னியாகுமரி மற்றும் கேரளா பகுதியிலே கடற்கரை பகுதி அதிகப்படியான சீற்றத்தோடு காணப்படும் என்று சொல்லி அங்கே ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதையும் மீறி மருத்துவர்கள் இப்படி அந்த தண்ணீரிலே விளையாடும்படியாக கடந்து சென்றபடியினாலே அந்த தண்ணீரிலே மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாதபடிக்கு உயிரிழந்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மட்டுமல்ல, அந்த சுற்றுலா பயணிகள் வருகிற அந்த பகுதியிலே ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதை குறித்த எச்சரிக்கை விடுப்பதற்கு அங்கே பாதுகாப்பு பணியிலே காவல்துறையினர் இல்லை என்பது குறிப்பிடத்தக்க காரியமாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஏற்கனவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் இயற்கை சீற்றங்கள், அபாயங்கள் எப்பொழுதெல்லாம் தேசத்தில் முன்னறிவிக்கப்படுகிறதோ அதை குறித்து மக்களும் ஜாக்கிரதையாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பது முக்கியமான காரியம். மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட காரியத்திலே காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் இருக்கிறவர்களும் கூட உத்வேகத்தோடு கூட முன்னெச்சரிக்கையோடு நடப்பதும் தேவையான ஒரு காரியமாக கருதப்படுகிறது. மட்டுமல்ல, இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் தடுக்கப்பட வேண்டும். மக்களும் ஞானத்தோடு நடக்க வேண்டும். நன்றாக படித்திருக்கிற ஒரு மக்கள் எப்படி இப்படிப்பட்ட ஒரு காரியத்திலே தவறான ஒரு சிந்தையோடு நடந்து கொள்ளுகிறார்கள் என்பது வேதனையான காரியமாக எண்ணப்படுகிறது. தஞ்சையை சேர்ந்த சாருகவி, நெய்வேலியை சேர்ந்த காயத்ரி, ஆந்திராவை சேர்ந்த வெங்கடேஷ், திண்டுக்கலை சேர்ந்த பிரவீன், குமரியை சேர்ந்த சர்வதர்ஷித், இந்த பயிற்சி மருத்துவர்கள் 5 பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் வரும் நாட்களில் தடுக்கப்பட வேண்டும். நம்முடைய முதலமைச்சரும் இதற்கு அதிக வருத்தத்தை தெரிவித்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உயிர் காக்கும் பணியில் ஈடுபட வேண்டியிருந்த, மருத்துவ பணியில் சேர இருந்த 5 மருத்துவர்களை இழந்திருப்பது ஒரு வேதனையான காரியம். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு ஜனங்கள் தப்புவிக்கப்பட, மக்களும் ஞானத்தோடு விவேகத்தோடு நடந்து கொள்ள கர்த்தர் ஞானத்தை கிருபை கொடுக்க, அதே போல பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறவர்கள் இப்படிப்பட்ட இடங்களில் கூடுதல் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தமிழகத்திலே கடந்த நாளிலே நடந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய விபத்து ஆண்டவரே, 5 ஆண்டவரே பயிற்சி பெற்ற ஆண்டவரே மருத்துவராக பணிபெற வேண்டிய பணியிடத்திற்கு அமர்த்தப்பட வேண்டிய நல்ல மருத்துவர்களை ஆண்டவரே எங்களுடைய தமிழகம் இழந்திருப்பது என்பது வேதனையான ஒரு காரியம். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி நடைபெறாதபடி நீங்க பாதுகாத்து வழி நடத்துங்கப்பா. நன்றாக கற்று நல்ல ஒரு நிலையில் இருக்கிறவர்கள் கூட சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் ஆண்டவரே கூடுதலான ஞானத்தோடு நடப்பதற்கு பதிலாக அந்த இடத்திலே விளையாட்டாக அவர்கள் ஈடுபட்ட காரியம் அவருடைய உயிருக்கே ஆபத்தாய் முடிந்திருக்கிறது. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை படித்து ஆளாக்கி நல்ல ஒரு இடத்திற்கு வருவார்கள் என்று ஆண்டவரை கனவு கண்டு கொண்டிருந்த அவருடைய பெற்றோருக்கு எவ்வளவு ஒரு வேதனை, எவ்வளவு ஒரு ஏமாற்றம், எவ்வளவு ஒரு மனக்கலக்கம். ஆண்டவரே தகப்பனே, இந்த பிள்ளைகளை இழந்து தவிக்கிற பெற்றோரை ஆறுதல் படுத்துங்க, உடைய உறவினர்களை ஆறுதல் படுத்துங்க. ஆண்டவரே தகப்பனை, இவர்களை இழந்து தவிக்கிற ஆண்டவரே அவருடைய குடும்பம் ஆறுதல் படுத்தப்படட்டும். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே, எங்களுடைய தமிழ்நாட்டிலே ஆண்டவரே இயற்கை சீற்றங்கள் நிமித்தமாக அழிவுகள் வர நேரிடும் பொழுது அதை முன்னெச்சரிக்கையாக சில நேரங்களில் அறிவிக்கும் பொழுது அதற்கு மக்களும் கீழ்ப்படிய கிருபத்தாங்க. அந்த பகுதிகளிலே கூடுதல் நடவடிக்கைகள், எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள பாதுகாப்பு படை, இன்னும் ஆண்டவரை காவல்துறையினருக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தருளுங்க. வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவம் முற்றிலும் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.